2006ல எடுத்துக்கிட்டீங்கன்னா மகாராஷ்டிரத்துல இருக்கிற மாலேகான்கிற அந்த ஊர்ல ஒரு பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசல்ல வந்து சும்மா தொழுது கொண்டிருக்கும் பொழுது குண்டு வைக்கிறான். 38 பேர் சாவுறாங்க. அதுல கூட எந்த நாள்ல அதை வைக்கிறான் தெரியுமா? பராத் இரவு மார்க்கத்துல இல்ல, வெள்ளிக்கிழமை எல்லாம் நோம்பாளிகளா இருக்கிறாங்க. மார்க்கத்துல இல்லாத நோம்பு தான் அது. அந்த பள்ளியில கொண்டு வைத்து நோன்பு வைத்துக் கொண்டிருந்த தொழுது கொண்டிருந்த அந்த மக்களுக்கு எதிராக குண்டை வைக்கிறான். இது யார் வச்சா? கூட முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட ஒரு பள்ளிவாசல்ல வைத்திருக்கிறான். நான் கூசாம எல்லா பையனும் சொன்னா முஸ்லீம் குண்டு வச்சுட்டான். ஏண்டா கொஞ்சமாவது ஒரு சென்ஸ் உங்களுக்கு அறிவு வேணா? பள்ளிவாசல்ல புனித தலத்துல வெள்ளிக்கிழமையில குண்ட வைக்கிறான், அதை எப்படி ஒரு முஸ்லீம் வைப்பான்? அது கூட உங்களுக்கு சொல்ல முடியுதடா? பேப்பர்கார போட முடியுது. எவ்வளவு நெஞ்செழுத்தம் இங்க இருக்கணும். அதையும் நம்ம மேல போட்டானு. சரி போட்டியில வச்சவன் யார் சொல்லு? இப்ப புடிச்சில நிரூபிச்சியா? ஆதாரத்தை எடுத்தியா? அது கிடையாது. 2006ல. அதே மாதிரி 11/7/2006ல மும்பையில ரயில் நிலையத்துல குண்டு வெடிக்கிறது. 180 பேர் சாவுறான் ரயில் நிலையத்துல. அது வீட்டின்னு நினைக்கிறேன், அந்த விக்டோரியா டெர்மினல் வாங்க இல்லையா, அங்க நினைக்கிறேன் குண்டு வெடிக்கிறது. அதுல குண்டு வெடிச்ச உடனே 180 பேர் சாவுறாங்க. உடனே என்ன பண்ணா பேப்பர்ல எல்லாம் பயங்கரம், நாட்டை உலுக்கிய பயங்கரம், முஸ்லிம் தீவிரவாதிகள் கைவரிசையா அப்படின்னு போடாங்க. அடுத்த நாள் அவன் மாட்டினா இவன் மாட்டினான்னு பேப்பர்ல பரபரப்பு. 180 பேரா இருக்கிறதுனால 2 நாளைக்கு பரபரப்பா டிவி மீடியா எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா இதே பேரா தான் இருக்கும். அப்புறம் என்ன ஆச்சு? இப்ப என்ன ஆச்சு? அவன் யார் யார் பேரெல்லாம் சொன்னியே, என்னது இயக்கத்து பேரெல்லாம் சொன்னியே, அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தியா? குண்டு வச்சிருந்தா தண்டனை வாங்கி கொடுக்கணும்ல, தூக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்ல, ஆயுள் தண்டனை வாங்கி கொடுக்கணுமா இல்ல நிரூபிக்கணும்ல கோர்ட்ல போய். நீ பொய்யா புடிச்சதுனால உன்னை நிரூபிக்க இல்ல, பொய்யா போட்டு. அப்ப இந்த கேஸ் நீ கோர்ட்ல நிரூபிச்சியா? நிரூபிக்க கிடையாது. வழக்கால் நடக்குதா? நடக்கவும் கிடையாது. வழக்கு ட்ரையல் நடந்துகிட்டு இருக்குன்னா சொல்லு பாப்போம். வழக்கு நடக்கவும் கிடையாது. நீ புடிச்சு பேரை போட்டா அதோட முடிஞ்சு போச்சு. ஃபைல க்ளோஸ் பண்ணி ஊத்தி மூடி வச்சுட்டான். அப்ப முஸ்லீம் தான் வச்சாங்கிற கருத்து மட்டும் அப்படி நிக்குது. ஃபைல் முடிஞ்சு போச்சு. அந்த அந்த பழியை சுமந்து கொண்டிருக்கிற அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். அதுக்கப்புறம் 7/3/2006ல காசி வாரணாசி இருக்கு இல்லையா, யூபியில அங்க கொண்டு வைக்கிறான். அதுல 15 பேர் சாவுறான். இது காசி வந்து இந்துக்களுடைய புனித நகரம், இதுக்கு பில்டப் நிறைய கொடுப்பாங்க. அதுக்கு பள்ளிவாசல் கொடுக்க இயலாதுல. காசி என்ன செய்வான்? காசிக்கு மட்டும் இந்துக்களுடைய புனித நகரம் என்ற காரணத்தினால் அது வேணுமென்று திட்டமிட்டு இந்துக்களை அச்சுறுத்துவதற்காக, இந்து மதத்துக்கு மிரட்டுவதற்காக, பாபர் மசூதிக்கு பதிலடி கொடுப்பதற்காக வேண்டி காசியில கொண்டாந்து வச்சுட்டாங்க. காசிங்கிறது எவ்வளவு புனிதமான இடம் தெரியுமா அப்படின்னு காசிக்கு பில்டப் கொடுத்த மாதிரி பள்ளிவாசலுக்கு பில்டப் கொடுத்தியா? முஸ்லிம்களுடைய பள்ளிவாசலா இருக்கிற காரணத்தினால் அது அத்வானி தான் வைத்திருப்பார் என்று சொன்னியா? வாஜ்பாய் தான் வச்சிருக்காருன்னு சொன்னியா? உமா பாரதி வச்சிருப்பான்னு சொன்னியா? அப்ப பள்ளிவாசலா இருந்தாலும் எங்களுக்கு தான் பில்டப் கொடுப்பீங்க, கோயிலா இருந்தாலும் உங்களுடைய புனித தலமா இருந்தாலும் எங்களுக்கு தானே கொடுப்பீங்க. சரி, காசியில் சொன்னியா இல்லையா? காசி எவ்வளவு புனிதமான இடம், அப்படி ஒரு இடத்துல ஒருத்தன் குண்டு வச்சுட்டு போயிருந்தான்னா நீ எவ்வளவு கேர்ஃபுல்லா அந்த வழக்கை விசாரிச்சிருக்கனு, விசாரிச்சு சம்பந்தப்பட்டவனு தண்டனை வாங்கி தந்திருக்கனு விசாரிச்சியா? வழக்கு நடத்தினியா? தண்டனை வாங்கி கொடுத்தியா? இன்னைக்கு வரைக்கும் இல்ல. இப்ப என்னடா எதுக்குடா புலனாய்வு வச்சிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு அதிகாரம் சம்பளம் வெக்கமா இல்ல உங்களுக்கு? எவ்வளவு நாட்டுல குண்டு அவன் பாட்டு போட்டு தள்ளிக்கிட்டே இருக்கிறான். எவன் எவன் செஞ்சான்னு உனக்கு கண்டுபிடிக்க வக்கு இல்ல. உடனே எங்க மேல பழைய போட்டு பழைய போட்டு ஃபைல மூடுறீங்க. இதை கண்டுபிடிக்கலட்டா நீ எதுக்கு இந்த வேலையை பாக்குற? எந்த காவல்துறையா இருந்தாலும் என்னுடைய கேள்வி அதுதான்.